ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பதை நம்முடைய பலன் என்று சொன்னது போல, நீங்கள் கர்த்தருக்குள்ளாய் மகிழ்ச்சியாக இருக்கும்போது ஒரு புதிய பலத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளில் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா காரியத்திலும் நம்ம அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாய் இருக்கலாம். அற்பமாய் எண்ணப்பட்ட உன் வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறப்போகிறது. இந்த நாளில் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவர் இந்த நாளில் உன்னை கொடுக்க போகிறார். யாரெல்லாம் உன்னை அற்பமாய் நினைத்தார்களோ, யாரெல்லாம் உன்னை ஏளனமாய் பார்த்தார்களோ, அவர்கள் மத்தியில உன்னுடைய வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறப்போகிறது. வாசிக்கிறேன் கேளுங்க. 1 கொரிந்தியர் 1:28. உள்ளவைகளை அவமாக்கும்படி உலகத்தின் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார். இந்த நாளில் பார்க்கிறோம், உள்ளவைகளை அவமாக்கும்படி இழிவானவர்களை அவர் என்ன செஞ்சாரா? தெரிந்து கொண்டார். அற்பமாய் எண்ணப்பட்டவர்களை இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொண்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு எல்லாராலும் நீங்கள் அவமானப்படுத்தப்பட்டவர்களாக, இழிவானவர்களாக இந்த நாளிலே நீங்கள் காணப்படலாம். உங்களை தான் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதனால உங்களுடைய வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறப்போகிறது. வேதத்தில் நம்ம நிறைய காரியங்களை பார்க்கும்போது அற்பமாய் எண்ணப்பட்டவர்கள் தான் இந்த உலகத்தை கலக்கினவர்களாய் காணப்பட்டாங்க. இப்போ ஆதியாகமத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, லேயாளை குறித்து பார்க்கும்போது அவளுடைய கணவன் அவளை நேசிக்காத ஒரு சூழ்நிலையிலே காணப்படுகிறது. அவள் அற்பமாய் எண்ணப்பட்டாள், அவள் கூச்ச பார்வையுள்ளவளாய் காணப்பட்டாள். லேயாளை யாக்கோபு அதிகமாய் நேசிக்கிறவனாய் இருக்கிறான், ராகேலை அதிகமாய் நேசிக்கிறவனாய் இருக்கிறான். லேயாளையோ அவன் அவ்வளவாய் நேசிக்காதவனாய் காணப்பட்டான். அதனால ஆண்டவர் அங்க பார்க்கிறாரு, லேயாளை ஆண்டவர் அங்க ஆசீர்வதிக்கிறதை பார்க்கிறோம். லேயாளை ஆசீர்வதித்தது நிமித்தம் அவளுக்கு 3 குழந்தைகளை கொடுத்து விட்டார். ஆனால் இவளுக்கு குழந்தையே இல்லை. இப்படி மாறி மாறி லேயாளை அற்பமாய் நினைக்க நினைக்க அவளை ஆண்டவர் ஆசீர்வதித்து கொண்டே வருகிறார். பார்க்கிறோம், அந்த அற்பமாய் எண்ணப்பட்ட லேயாளுடைய வாழ்க்கையில தான் தேவன் அந்த சந்ததியை பெருக பண்ணினார்.
ஏன்னா யூதா என்று சொல்லி தேவன் இந்த நாள் தேவனை நான் துதிப்பேன் என்று சொல்லி அங்கு யூதா என்று சொல்லி பெயர் வைக்கிற அந்த வம்சத்துலதான் ராஜாக்கள் எல்லாம் கடந்து வருகிறதை பார்க்கிறோம். பிரியமான சகோதரனே சகோதரியே, உன்னுடைய வாழ்க்கையிலும் கூட எல்லாராலும் நீ அற்பமாய் எண்ணப்பட்டு உன் பிள்ளைகள் அற்பமாய் எண்ணப்பட்டவர்களாக இந்த நாளில் நீ காணப்படலாம். எல்லாராலும் நீ வெறுத்து ஒதுக்கப்பட்டவர்களாய் நீங்க காணப்படலாம். ஒன்றுக்கு இவர்கள் உதவாதவர்கள் என்று சொல்லி உங்களை அற்பமாய் நினைக்கலாம். இவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது என்று சொல்லி ஏளனமாய் உங்களை பார்க்கலாம். இந்த நாட்களில ஆண்டவர் இந்த நாள்ல உன்னை பார்த்து தான் சொல்றாரு, அற்பமாய் எண்ணப்பட்ட உன்னுடைய வாழ்க்கை ஆச்சரியமாய் மாறப்போகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, யாரெல்லாம் உன்னை அற்பமாய் எண்ணினாங்களோ, யாரெல்லாம் உன்னை இழிவாய் நினைத்தார்களோ, அவர்கள் மத்தியில கர்த்தர் உன்னை தூக்கி நிறுத்தி ஆச்சரியமான ஒரு வாழ்க்கை உனக்கு கொடுக்க போகிறார். தொடக்க அற்பமாய் இருக்கும், முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும் என்று சொன்னார் அல்லவா? இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தினால் உன்னை நிரப்பி ஆண்டவர் உன்னை ஆளுகை செய்ய போகிறார். ஏன்னா நீ சின்ன தொழிலை தொடங்கி இருக்கலாம், அந்த தொழிலை பார்த்து இதெல்லாம் ஒரு தொழிலா அப்படின்னு சொல்லி அற்பமா எண்ணி இருக்கலாம். அதை வைத்து ஆண்டவர் ஆச்சரியமான காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்த போகிறார். பயப்படாத, பெரிய காரியங்களை பார்க்க போறீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை யாரெல்லாம் அற்பமா எண்ணுகிறார்களோ, இழிவா எண்ணுகிறார்களோ, அவர்கள் மத்தியில ஆச்சரியமாய் அவர்களுடைய வாழ்க்கையை நீர் மாற்றி கொடுக்கப்படுறதற்காய் நன்றி செலுத்துறோமப்பா. இந்த நாளில் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிற இயேசப்பா, இந்த நாளிலும் தகப்பனே இவர்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே ஒரு மாற்றம் உண்டாகப்படுறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று சொன்னது போல உடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களையும் மாறுதலாய் முடிய பண்ணி இவர்களை நீர் ஆசீர்வதித்து கனப்படுத்தப்படுறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மேம்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.